பொன்விழா தலைவர் திரு PLS Subramaniam ஐயா அவர்கள் டாக்டர் MAMR Muthiah Chettiar அவர்களுக்கு பொன்னாடை போற்றுவார். தலைவர் திரு மயிலேர் ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவப்படுத்துவார்கள்.
மரியாதைக்குரிய அண்ணன் PLS அவர்கள் நமது செட்டிநாட்டு அரசருக்கும் நமது வீரப்பண்ணன் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள்.
இப்பொழுது மேடையில் இருக்கும் சான்றோர்களுக்கு டாக்டர் MAMR Muthiah Chettiar அவர்களை வைர விழா மலரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சமூகத்தை பொருளாதார ரீதியாக மேம்படுத்த வேண்டும் என்ற கனவோடு துவக்கப்பட்டது செட்டிநாடு குழுமம். பின் அவர் கனவுகளை நினைவாக்கி மேலும் வளர்ச்சிகளையும் பெருமைகளையும் சேர்த்தவர் டாக்டர் ராஜா சர் முத்தையா செட்டியார் அவர்கள். அவர்களின் அயராத முயற்சியையும் செட்டிநாடு குழுமத்தின் வளர்ச்சியையும் முன்னோக்கி கொண்டு சென்றவர் தொழிலதிபர், கல்வியாளர், பரோபகாரி, விளையாட்டு வீரர் என பன்முக ஆளுமை கொண்ட டாக்டர் MAM Ramasamy Chettiar அவர்கள். செட்டிநாடு குழுமம் நம் கோவை நகரத்தார் சங்கத்தின் வளர்ச்சிக்காக அவ்வப்போது மனமுவந்து பல நன்கொடைகள் செய்திருக்கிறது. பரோபகாரம் மற்றும் பெருந்தன்மைக்கு பெயர் பெற்ற செட்டிநாடு குழுமத்தை தன் தோள்களில் சுமந்து கொண்டு டாக்டர் MAMR Muthiah Chettiar அவர்கள் கல்வி, சுகாதாரம், உற்பத்தி, லாஜிஸ்டிக்ஸ், ரியல் எஸ்டேட் மற்றும் பல்வேறு தொழில்துறைகளில் வெளிப்பாடுகளை கொண்ட ஒரு ஆற்றல் மிக்க தொழிலதிபராக உருவெடுத்துள்ளார். பாடுபடுதல், சேமித்தல் மற்றும் சேவை செய்தல் என்ற முழக்கத்தை நித்தம் மனதில் கொண்டு சிறந்து விளங்க பாடுபட வேண்டும் என்ற எண்ணத்தால் ஈர்க்கப்பட்டு இவர் தனது அனைத்து முயற்சிகளையும் நேர்மையுடன் அணுகுகிறார்.
வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை ஒருங்கிணைத்த சிறந்த கல்வி சேவையை வழங்கும் நோக்கத்துடன் இவர் medical, nursing, dental, engineering, law, architecture, physiotherapy, pharmaceutical sciences, research and education என பல்வேறு துறைகளில் கல்லூரிகளை நிறுவியுள்ளார். மேலும் பல்வேறு சமூக நிறுவனங்களில் முக்கியமான பொறுப்புகளை ஏற்று சேவையாற்றி வருகிறார். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்ற வள்ளுவர் கூறியது போல நிச்சயம் இவர் தந்தை என்னதான் செய்தாரோ இவரை மகனாக அடைய. இவர் தினமும் 3000 நோயாளிகளுக்கு இவர் மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை அளித்து வருகிறார். மேலும் தினமும் 500 பேருக்கு இவர் உணவு வழங்குகிறார். இவர் தந்தைக்கு காணிக்கையாக இப்பொழுது 2024 ஜூலை 10 அன்று 20,000 சதுரடியில் டாக்டர் MAM Ramasamy cancer இன்ஸ்டிடியூட்டை செட்டிநாடு ஹெல்த் சிட்டியில் துவங்கியுள்ளார். இங்கு linear accelerator, gamma camera, single photon emission computed tomography, PET-CT போன்ற நவீன கருவிகளை கொண்டு பல்வேறு புற்றுநோய்களை துல்லியமாக கண்டறியவும் கண்காணிக்கவும் மற்றும் உயர்நிலை கதிர்வீச்சு சிகிச்சை, பிசியோதெரபி போன்றவற்றை கொண்டு சிகிச்சையும் அளித்து வருகிறார். மேலும் இந்த சிகிச்சையின் செலவை கண்டு அஞ்சாமல் அனைவருக்கும் சமமாக இந்த சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பரோபகாரம் ஃபவுண்டேஷன் என்று தொடங்கி அதில் 10 கோடி டெபாசிட் செய்துள்ளார். நல் ஆவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மலர் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் பயிர் முழுதும் நிலத்திற்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை, பல்லாரும் பனி முழுதும் மரத்திற்கில்லை, பண் நரம்பின் இசை முழுதும் யாழுக்கில்லை. எல்லாமே பிறர்க்கு உழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்கு உழைக்க வேண்டுமம்மா என்று மாணிக்கனார் பாடியதற்கேற்ப பல்வேறு துறைகளில் கொடிகட்டி பறந்து பல சேவைகளை அமைதியாக செய்து வரும் கோவை மண்ணின் மைந்தன் டாக்டர் MAMR Muthiah அவர்களே வருக, தலைமையுரையை தருக.
ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர் நானாக இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே கூடியிருக்கும் அனைத்து நகரத்தார்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் எனது மாலை வணக்கம். இந்த பர்டிகுலர் மீட்டிங் வந்து அஜெண்டாவே இல்லை, புக் ரிலீஸ். அந்த புக்கிங் நான் பார்க்கல, இப்போதான் கொடுத்தாங்க. எனக்கு பிஎல்எஸ் அண்ணா ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க, கர்ணன் காலத்தை வென்றவன், கர்ணன் காலத்தை வென்றவன்.
காலத்தை வென்றவன். காலத்தை.
இப்போ நம்மெல்லாம் எப்படி காலத்தை வெல்ல போறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் அந்த புக்குன்னு நினைக்கிறேன். நான் இன்னும் படிக்கல,
நான் படிச்சுட்டேன்.
நீங்க படிச்சு.
நான் படிச்சுட்டேன்.
ஸோ அதுதான் அதோட அப்ஜெக்டிவ் இல்லையா?
ம், ஆமாம்.
How to win the time and situation. அதாவது இந்த உலகம் வந்து இப்போ ரொம்ப வெகு வேகத்தில் ஓடிட்டு இருக்குது. பூமி அதே ஸ்பீடில் சுற்றினாலும் டெக்னாலஜி வைஸ் லாஸ்ட் டைமே நான் பேசினேன், வெகு வேகத்தில் சுற்றிட்டு இருக்குது. இது எங்கே கொண்டு போய் நிறுத்த போகுதுன்னு யாருனாலையும் எங்கேயுமே தெரியல. ஸோ நம்ம யங்ஸ்டர்ஸ்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. எனக்கே ரொம்ப கவலையாக தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த கர்ணன் காலத்தை வென்றான் இந்த புக்கை ஃபுல்லாக நான் படிக்க மாட்டேன். இதை கூகுள் லென்ஸில் ஃபோட்டோ எடுத்துட்டு சாட் ஜிபிடியில் போட்டால் 3 நிமிஷத்துல இதோட ஃபுல் பாயிண்ட் சம்மரி 3 மினிட்ஸ்ல வந்துடும். ஒரு சிக்னிஃபிகண்ட் பாயிண்ட் கூட இல்லாம, ஒரு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் கூட மிஸ் பண்ண மாட்டீங்க. இதை நம்ம உட்காந்து படிக்கிறதா இருந்தால் நானே தமிழ் எழுத்து கூட்டி படிப்பேன், எனக்கு ஒரு மாதம் ஆகும். இது அப்படியே இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணி அப்படியே சம்மரியில் 3 நிமிஷத்துல ஃபுல் பாயிண்ட்ஸ் வந்துடும். இது வந்து அட்வான்டேஜ் நம்ம ஜென்ரேஷன். இப்போ நாங்களாம் 50s, 60s, 70s, 80s, 90s, 100 எல்லாத்துக்கும் பெரிய அட்வான்டேஜ், பெரிய வரப்பிரசாதம் இந்த டெக்னாலஜி. எது எடுத்தாலும் இப்போ கேன்சர் இன்ஸ்டியூட் சொல்கிறோம், எதையுமே நம்ம தயாரிக்கல, எல்லாமே அமெரிக்காலேருந்து ஜெர்மனிலேருந்து வந்து இறங்கிடுச்சு. அந்த மாதிரி எதை எடுத்தாலும் வெளிநாட்டுக்காரங்க ட்ரேட்மார்க்கோட காப்பிரைட்டோட. இப்போதான் நம்ம மேட் இன் இந்தியாவுக்கு வந்திருக்கோம், மேக் இன் இந்தியாவுக்கு வந்திருக்கிறோம். டிசைன் இன் இந்தியாவுக்கு இன்னும் வரவே இல்லை. அது வர்றதுக்கு இன்னும் 10-20 வருஷம் ஆகும் டிசைன் பண்ணுறதுக்கு. ஸோ அவங்க வந்து புதுசாக இன்னைக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது ஏபிசிடி படிச்சிருப்பீங்க, ஆனா ஆவனா படிச்சிருப்பீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு. இன்னைக்கு வந்து எல்லாமே இன்னும் ஒரு வருஷத்துல வாய்ஸ் கண்ட்ரோலில் வந்துடும். எதுவுமே படிக்க வேண்டாம், படிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தால் போதும், படிச்சுக்கலாம். அந்த மாதிரி இவங்க ஒரு 6-7 கம்பெனி இருக்காங்க, டெக்னாலஜி கம்பெனிஸ். அவங்களே உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களை சோம்பேறி ஆக்கிடுவாங்க, உங்களை நல்லா பிஸியாக வச்சுக்குவாங்க, உங்களை யாருக்கிட்டையும் பேச விட மாட்டாங்க.
உண்மையிலேயே மூணாவது மனுஷன்ட்ட பேசுறது போர் அடிக்குது. அதை விட இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு நம்ம போன்ல யூடியூப் அது இது எல்லாமே. இதுதான் இன்னைக்கு ஒரு நிலப்பாடு. அதனால நம்ம வந்து ரொம்ப அலோனா ஆயிடுறோம் வாழ்க்கையில. நம்ம வந்து வேற யாருடையும் பேசுறது இல்லை, பழைய மாதிரி ஜாயிண்ட் ஃபேமிலிஸ் இருக்கிறது இல்லை, ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, ஈவன் சினிமாவே இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஏன்னா இப்போ ஒரு ஆடியன்ஸ் வந்து 15 செகண்ட்ல நீங்க கவர் பண்ணணும், அந்த அளவுக்கு ஸ்பீடா உலகம் ஓடிட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி நம்ம ஏஜ் எல்லாத்துக்கும் இது நல்லது. பட் இப்போ 20 வயசு இருக்கிறவங்க, 25 வயசு இருக்கிறவங்க எல்லாம் இதுல அடிமையாயிட்டாங்கன்னா இந்த புது ஏபிசிடி அவங்க வந்து இன்னைக்கு ஏதாவது கண்டுபிடிப்பாங்க. அமெரிக்கால உட்காந்து, ரஷ்யால, அமெரிக்கால, ஜெர்மனில உட்காந்து ஏதாவது ஒன்று கண்டுபிடிப்பாங்க. அந்த கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு நான்லாம் டெய்லி 1 மணி நேரம் பழகுறேன் இந்த டெக்னாலஜி. டெய்லி 1 மணி நேரம் பழகலைன்னா நீங்க அப் டு டேட்டா இருக்க முடியாது. நீங்க அந்த காலத்துல நியூஸ் பேப்பர் படிக்கிற மாதிரி நீங்க எவனாவது ஏதாவது ஒன்று ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பான், நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிக்காம போட்டீங்கன்னா நீங்க இல்லிட்ரேட் ஆயிருவீங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை. அப்போல்லாம் இங்கிலீஷ் தெரிஞ்சா லிட்ரேட்டு. ஏன்னா பக்கத்துல இருக்கவன் படிச்சு சொல்லுமா, இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு எப்படி வழி போறதுன்னு கேட்பான். இப்போல்லாம் மைக்ரோசாஃப்ட்ல இன்னும் ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல எல்லா லாங்குவேஜ்லயும் ரிலீஸ் பண்றான். எல்லா உங்களுக்கு எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் பண்ணிக்கலாம். பிக்சோரியலா வேற லாங்குவேஜே வேண்டாம், பிக்சோரியலாவே பண்ணிடுவோம். படத்தை பார்த்தே அமுத்துனா போதும். ஸோ கிராமம் வரை யாருமே படிக்க வேண்டாம், அவனை யூஸ் பண்ணிக்கிட்டா போதும். இதுல வந்து நம்மளுக்கெல்லாம் சௌரியம். ஆனா வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ப்ராப்ளத்துல இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து கேரளா மாதிரி இந்தியாவே ஒரு கன்சியூமர் ஸ்டேட் ஆயிடும் இந்த மாதிரி போச்சுன்னா. எல்லா இன்வென்ஷன்ஸ், எல்லா டெக்னாலஜி, எல்லா மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்துட்டு நம்ம வெறும் லேபர் ஒர்க்காகவும் இதுவாகவும் இதுவாகும். ஸோ இது அப்படியே கார்பரேட்டைஸ் ஆகிட்டு இருக்கு, அப்படியே இன்ஸ்டிடியூஷனலைஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ பிஎல்எஸ் மாதிரி பிஎல்கே மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் க்ரோஸ் வச்சிருக்கவங்கலாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்குலாம் சிம்பிள். இப்போ மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப கஷ்டம். நான் பார்த்தேன் இருக்கிறதுல எல்லா பெரிய மனுஷங்களும் ஸ்டேஜுக்கு வந்தா கீழே யார் உட்காருன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏதாவது கோயம்புத்தூர் பூரா எல்லாம் பணக்காரங்களா இருக்காங்க, எல்லாம் படிச்சவங்களா இருக்காங்க. மிச்ச நகரத்தார் சங்கத்துல எல்லாம் பாவம் அப்படி இல்லை, நம்ம எல்லாம் ஹெல்ப் பண்ணி நிறைய கொண்டு வரணும். இந்த நூற்றுக்கணக்கான கோடி வச்சிருக்கிறவங்க இப்போ ஆப்ரேஷன் வந்து ஹெட்டேக் ஆகி போச்சு, யாரையும் வச்சு வேலை வாங்க முடியல. ஈக்விட்டியில போட்டுட்டு இந்த மாதிரி ஆப்பிள் கம்பெனியில், இந்த கம்பெனியில், அந்த கம்பெனியில் ஏதாவது ஒரு ஈக்விட்டி மார்க்கெட்டு போட்டால் வீடு தேடி 30% வந்துடும். பாக்கி டைம்ல நம்ம யூடியூப்பு இது அது எல்லாம் டிவி கம்ப்யூட்டர் அடுத்தவங்க எல்லாம் பார்த்துக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். பணம் இருக்கிறவங்க. ஸோ பணம் இருக்கிறவங்க இந்த அடுத்த இந்த கர்ணன்
காலத்தை வென்றவன்.
காலத்தை வென்ற கர்ணனை வந்து அவங்க வேற மாதிரி வென்றுவாங்க. இருக்கிறதெல்லாம் ஈக்விட்டி மார்க்கெட்லையும் இன்ஸ்டிடியூஷன்லையும் இதுலையும் அதுலையும் மிச்சம் எவன் வளர்றானோ, மிச்சவனுக்கு எது இன்னும் இருக்கோ அவன் பேர்ல அவன் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு பிஎல்எஸ் ரத்னா பழனியப்பெல்லாம் செட்டில் ஆயிடுவாங்க.
அவர் பிஎல்கே ஆக மாட்டார்.
பிஎல்கே அப்படி ஆக மாட்டார். பிஎல்கே எந்த நேரமும் எதாவது பண்ணிகிட்டே இருப்பார். சும்மா இருக்க மாட்டார்.
அது பொழுது போறதுக்கு பண்ணுவார், அது வேற விஷயம். நான் சம்பாதிக்கிறத பத்தி காலையில இருந்து எந்திரிச்சா ஏதாவது பொழுது போகணுமே சாயந்தரம், அது அவருக்கு பொழுது
பணம் பண்ணுறாரு.
அதுக்கு நல்லா
போறதுக்கு ஏதாவது பண்ணுவார். ஆனா இப்ப பணம் இல்லாதவங்க எப்படி தப்பிச்சுக்க போறோம், என்ன படிக்க போறோம், எப்படி வர போறோம், அவங்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய கிரைசஸான சுச்சுவேஷன். இந்த ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு எந்த வழியில போறது, எப்படி போறது, ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கிறது இல்லை. அதனால எல்லாத்தையும் நான் வந்து எல்லா பேரண்ட்ஸையும் கொஞ்சம் சீரியஸ் நோட். இன்னைக்கு ஏன் வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லைன்னா, ஒரு பணக்காரங்க இருக்கிறது எல்லாமே இப்போ அவங்க வீடு தேடி வந்துருச்சு. இதெல்லாம் ஃப்ரீன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ என்னாச்சு, கடைசியில ஜியோ வந்து 30% ஏற்றிட்டான். இப்போ ஏன் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் கன்வெர்ட் பண்ணிட்டு ஜியோவோட மார்க்கெட் ஷேர் மேலே போனதுக்கப்புறம் ஒரு செல்போனுக்கு ஒரு 2000 ரூபாய், ஆன்லைனுக்கு ஒரு 2000 ரூபாய், இப்படி எல்லாமே உங்க காய்கறி செலவை விட உங்களோட ஆன்லைன் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து 10 மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். இன்னும் 10 வருஷத்துல எல்லாரும் ப்ரைஸிங் கொண்டு வந்துருவாங்க. இதை வாங்கி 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 நம்ம வந்து நம்மளோட காசுல பாதி, நம்ம சம்பாதிக்கிறதுல பாதிக்கு மேலே போயிடும். அதனால நீங்க யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப இதுவா, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, எனக்கு சொல்யூஷன் தெரியாம தான் நான் இந்த புக்கை படிச்சு தான் எதாவது பண்ணணும். பட் இந்த சொல்யூஷன் தெரியாம தான் சொல்றேன். பட் ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கோம் நம்ம. அந்த சுச்சுவேஷன் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லது, நம்ம லைஃபுக்கு ரொம்ப நல்லது, நம்ம ஜென்ரேஷனுக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லதான்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங் டைம்ஸ் இருக்குது. அதனால எல்லா பேரண்ட்ஸும் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கணுங்கிறது என்னோட கருத்து. ஹேவிங் செட், இந்த டெக்னாலஜி இதுல அவங்க யாருமே நம்ம நகரத்தார் அனுபவிச்ச அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் அனுபவிக்கல. அது இன்னொரு வேற டிபார்ட்மெண்ட். நீங்க 200 வருஷம் 300 வருஷம் நம்ம நகரத்தாரோட ஸ்டோரி எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸு, அவங்க யூஸ் பண்ண சாப்பாடு, மெனு எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் இருக்க பணக்காரங்களால கூட யூஸ் பண்ண முடியாது. காட் முதற்கொண்டு ரோஸ் வுட்டு, டீ குட்டு, அந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் வந்து ஒரு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் தான் இருக்கும், ஒரு ரூம் தான் இருக்கும். யாருமே நம்ம அளவுக்கு, நம்ம முன்னோர்கள் அளவுக்கு வசதியாக வீடுகள் இருந்ததும் இல்லை, அந்த மாதிரி ஒரு லக்ஸரியான ப்ராடக்ட்ஸை வந்து யூஸ் பண்ணதும் இல்லை. நம்ம அதெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ எது பின்னாடியோ போயிட்டு இருக்கோம். திருப்பியும் எல்லாரும் தேடி ஆர்கானிக் ஃபுட் தான் இன்னைக்கு காஸ்ட்லியஸ்ட், இந்த மாதிரி ரோஸ் ஃபுட்டு தான் காஸ்ட்லியஸ்ட்டு, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண நகைகள் தான் இன்னைக்கு ஜுவல்லரி புக்கில் ஆன்லைன் ஸ்டோர்லாம் பார்த்தீங்கன்னா நார்த்தார் யூஸ் பண்ண நகை தான் ட்ரெடிஷ்னல் ஹெரிட்டேஜ் வின்டேஜ் என்னென்னமோ பேர் போட்டு வைக்கிறானுங்க, கோடிக்கணக்கில் வைக்கிறாங்க. அந்த மாதிரி நம்மளோட வேல்யூஸ் நம்மளுக்கு தெரியறதில்லை. அதை வச்சு நம்ம திருப்பியும் நம்ம யங்ஸ்டர் கொண்டு வரணும் நம்மளோட நகரத்தை. ஏன்னா நம்ம இப்படி செல்போன்குள்ளரே போனால் நம்ம எல்லாம் ரொம்ப பிரிஞ்சு போயிடுவோம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அடுத்ததான் நம்ம எல்லாரும் சேர்ந்து யூனிட்டியா இருக்கணும். என்னன்னா நம்ம ஃபேமிலிக்குள்ளரே ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ், பிரதர்ஸ்குள்ளரே. மிச்ச கம்யூனிட்டி மாதிரி நம்ம கிடையாது. மிச்ச கம்யூனிட்டியில வந்து ஒருத்தன் வளர்ந்தான்னா நம்மால் வந்துட்டான்ப்பா, மேலே வந்துட்டான், ஸ்கூல் கட்டிட்டான், காலேஜ் கட்டிட்டான், சாஃப்ட்வேர் கம்பெனி பெருமைப்படுவான். நம்மால எப்படின்னா முடிஞ்ச அளவு அவன் என்னைக்கு கீழே வரானோ அன்னைக்கு தான் சாந்தமே ஆவான். கீழே வர்ற வரையும் கீழே விழுகிறப்ப நானெல்லாம் இப்போ 1 மில்லியன் 2 மில்லியன் 10 மில்லியன் 15 மில்லியன் T20 மாதிரி தான் போயிட்டு இருந்தேன். 15ல வந்து பிரேக் போட்டேன். உலகமே எப்படா நான் உழுவேன்னு தான் பார்த்தேன். நம்ம நகரத்தார்லையும் நம்ம நிறைய பேர் வந்து நான் உளுந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியே ஆனாங்க.
இல்லை, எல்லாம் விழுகல
உழுகிற வரை அவன் உழுந்துட்டானான்னு உறுதி பண்ணிட்டு இருந்தான்.
விழுகல எல்லாம் விழுகல
நகரத்தார்லாம் இல்ல, ஜென்ரலா இல்ல. நான் நகரத்தார் இல்ல.
விழுகலை விழுகலை விழுகவும் மாட்டேன்,
மேக்சிமம்.
நீ விழுக மாட்டீங்க.
விழுகவும் மாட்டேன்.
அதனால நம்ம எல்லாரும் யூனிட்டியா இருந்து யாராவது வளர்ந்து போனா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என் கசன் இருக்கார் அண்ணாமலை, பிஎல்எஸோட சன்னில், அவருக்கு நம்ம பிஎல்எஸ் இவங்கெல்லாம் போய் ஹெல்ப் பண்ணணும். அவர் என்ன பாவம் தப்பு பண்ணாரு? அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும்போது நம்ம நகரத்தார்ல பெரியவங்க, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன அப்ஜெக்டிவோ அதை போய் பேசி அதை அவங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுக்கணும். யுனைடடா இருக்கணும், ஒளிய வச்சிடக்கூடாது. நம்ம பிரதர்ஸ்குள்ளாரையும் சண்டை வரக்கூடாது, நம்ம பங்காளிக்குள்ளாரையும் சண்டை வரக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து இருந்தோம்னா கொஞ்சம் இந்த கர்ணனை மாதிரி காலத்தை வென்று விடலாம் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இதோட நான் டைம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் நான் ஒரு தடவை வரும்போதும் எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு இந்த கோயம்புத்தூர் மக்களை பார்த்தா. அதை சொல்லாம என்னால் மைக்கில் உட்காரவே முடியாது. ஏன்னா உலகத்துல எந்த முனையிலையும் கிடைக்காத சௌரியங்களும் நல்ல மனிதர்களும் இருக்கிற ஊரு இது. ஒரு ஊர் தான். இந்த ஊர் ரொம்ப காலத்தில் வளரும் என்று எனக்கு வாய்ப்பினை கொடுத்தமைக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
நம் இளைய சமுதாயம் மறந்து கொண்டிருக்கும் நம் பாரம்பரியத்தை நினைவுபடுத்தினீர்கள். குடும்பத்திலும் சமூகத்திலும் ஒற்றுமையாக இருந்து நீங்கள் கூறியது போல் உயர்வோம் என்று நம்புகிறோம். நன்றி ஐயா.